ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேனைக்கிழங்கு வந்து தோல்லாம் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு வாணலியில் சேர்த்துங்க. நல்லா அலசிட்டு சேர்த்துங்க. மஞ்சத்தூள், கல் உப்பு போட்டு முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி முக்கால் பதத்துக்கு வேக வச்சு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுங்க. ஒரு பிளேட் எடுத்து வச்சுங்க. அதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் பூண்டை நச்சு போட்டுங்க, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயிலை ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மசாலாவை அப்படியே ரெடி பண்ணி வேக வச்சிருந்த சேனைக்கிழங்கு அதில் கொட்டி அப்படியே மசாலாவை நல்லா தடவி வச்சுருங்க. தடவிட்டு தோசைக்கல், வாணலி ஏதாவது அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றுங்க. ஆயில் ஊற்றிட்டு பெசரி வச்சுருக்க சேனைக்கிழங்கு அப்படியே அதில் பரவலாக விட்டு மேலாப்பில் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு இப்படிக்கா ஒரு பெரட்டு, அப்படிக்கா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து வச்சு எடுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னு வச்சுங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்கும் அருமையான சைடிஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விரிவாக இந்த வீடியோ வேணும்னா பெரிய வீடியோவில் இருக்குது, பெரிய வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஷார்ட்ஸில் வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ள எவ்வளோ சொல்ல முடியுமோ, எவ்வளோ காமிக்க முடியுமோ அந்தளவுக்கு தான் காமிக்க முடியும். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.